காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 15. மூன்றாவது வழி. எந்த காரியத்தையும் முறையுடன் செய்ய வேண்டும். முறை தப்பி ஒரு காரியத்தை செய்தால் கஷ்டம்தான் உண்டாகும். நியாயம் என்றாலும் முறை என்றே பொருள். சாலையில் செல்லும்போது இடது பக்கம் போக வேண்டுமென்றால் எல்லோரும் இடது பக்கமாக போவதுதான் முறையாகும். பெரியோர்கள் ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒரு பொதுவான முறையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அவர்கள் போட்டிருக்கும் வழியில் செல்வதுதான் நல்லது. பகவானிடம் போவதற்கு இரண்டு முறைகளை, நியாயங்களை வகுத்து தந்திருக்கிறார்கள். ஒன்று குரங்கு குட்டி முறை, மற்றொன்று பூனைக்குட்டி முறை. சம்ஸ்கிருதத்தில் பூனை என்பதற்கு மார்ஜாரம் என்றும் குரங்கு என்பதற்கு மர்க்கடம் என்றும் பெயர். கிஷோரம் என்றால் குட்டி என்று அர்த்தம். ஆகவே சம்ஸ்கிருதத்தில் இவை மர்க்கட கிஷோர நியாயம் என்றும் மார்ஜார கிஷோர நியாயம் என்றும் வழங்குகின்றன. பூனை குட்டி போட்டால் அக்குட்டியானது தானாக நடந்து ஓரிடத்திலிருந்து மற்றோரிடத்திற்கு போகும் சக்தி பெறும் வரையில் அதை தாய் பூனையே தன் வாயினால் கவ்விக்கொண்டு தூக்கிச் செல்கிறது. இதே போலத்தான் புலியும். புலிக்கு பூனை மாமா முறையாக வேண்டும் என்பார்கள். புலிக்கு வேட்டையாடுதல், தாண்டுதல், பதுங்கி பாய்தல் ஆகிய எல்லாவற்றையும் பூனை சொல்லிக் கொடுத்ததாம். ஒன்றை மட்டும் சொல்லித்தரவில்லை. தானோ மிகவும் சிறியவன். எல்லாவற்றையும் சொல்லித் தந்தால் தனக்கே ஆபத்து வந்துவிடும் என எண்ணி மரத்தில் ஏறுதல், சுவரில் ஏறுதல் முதலியவற்றை புலிக்கு சொல்லித் தரவில்லையாம். புலிக்கும் பூனைக்கும் தன் குழந்தைகளிடத்தில் வாத்சல்யம், பிரியம் அதிகம். பகவான் எல்லா குழந்தைகளுக்குமே தாயை மயக்கக்கூடிய சக்தியை தந்திருக்கிறார். அப்போதுதான் இக்குழந்தை வாழ வழி உண்டு என்பதாலேயே மாயாவியாகிய பகவான் அதற்கு ஏமாற்றும் வித்தையை சொல்லி தந்திருக்கிறார். நம் கர்மாவை அனுபவிப்பதற்கு உடம்பு வேண்டும். அந்த உடம்பு வளர உணவு வேண்டும். இதற்காகவே நாம் நம் வயிற்றில் ஆகாரத்தை போடுகிறோம். உடல் வளர்கிறது. இதற்காக நாக்கு என்ற ஓர் உறுப்பு இருக்கிறது. நாக்கில் நமக்கு ருச்சி தெரிகிறது. ருச்சி இல்லை என்றால் நாம் சாப்பிட மாட்டோம். உடலுக்குள் உணவு செல்லாது. ஆகவேதான் நாக்கில் ருச்சியை கொடுத்து அதன் மூலம் உடலானது உணவை பெற்று கர்மாவை அனுபவிக்கும்படி பகவான் செய்திருக்கிறார். இவ்வாறெல்லாம் நாம் கர்மாவை அனுபவிக்க பண்ணுவதற்காகவே பகவான் பல தந்திரங்கள் செய்திருக்கிறார். பகவான் குழந்தைகளுக்கு மயக்கும் சக்தியை கொடுத்து அதை நாம் பிரியத்துடன் வளர்க்க வைத்து நம்மை ஏமாற்றுகிறார். ஆனாலும் பகவானின் ஏமாற்று வித்தை சாதாரண மக்களிடம்தான் பலிக்கும். ஞானியை பகவான் ஏமாற்ற முடியாது. ஞானி பகவானையே ஏமாற்றி விடுவான். சிக்ஷா சாஸ்திரத்தில் வேத அக்ஷரங்களுக்கு இலக்கணம் கூறப்பட்டுள்ளது.
அதில் வேதத்தை எப்படி கற்க வேண்டும், எப்படி உச்சரிக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. எப்படி பெண் புலியானது தன்னுடைய குட்டியை ஆபத்திலிருந்து காக்க தன் வாயில் கவ்விச் செல்கிறதோ அப்படி வேதத்தை உச்சரிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புலி தன்னுடைய குட்டியை வாயில் கவ்விக்கொண்டு போகும்போது குட்டியின் உடலிலே பல் காயம் ஏற்பட்டுவிடக்கூடாது, குட்டி கீழே விழுந்துவிடவும் கூடாது. அது மட்டுமின்றி ஆபத்திலிருந்து தப்புவதற்காக தாய் புலி வேகமாகவும் ஓட வேண்டியிருக்கும். இந்நிலையில் புலிக்குட்டியை எவ்வளவு ஜாக்கிரதையாக வாயில் பதமாக கவ்வி காக்கிறதோ அவ்வளவு சர்வ ஜாக்கிரதையாக வேதத்தை உச்சரிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதே போலத்தான் பூனையும். பூனைக்கு கிராம புலி என்றே பெயர். ஆகவே வேதத்தை மார்ஜார கிச்சோர நியாயமாக உச்சரிக்க வேண்டும் என இலக்கணம் கூறப்பட்டுள்ளது. இரண்டு வகை பக்தியில் பூனைக்குட்டி முறை ஒன்று. அதாவது பக்தர்களில் ஒரு வகையினர் இந்த பூனைக்குட்டி தன் முயற்சியின்றி தாய் விட்ட வழி என்று இருப்பது போலவே பகவானை சரணடைந்து இருப்பர். அவரை பணிவுடன் வேண்டி அவரை துதித்து புகழ் பாடி அவருடைய அருளை வேண்டுவார்கள். அவருடைய பொற்பாத கமலங்களில் தங்களது உள்ளத்தை கிடத்துமாறு செய்து தம்மை ஆட்கொள்வது பகவானது பொறுப்பே என்று கருதி பூனைக்குட்டி சுய முயற்சியின்றி தாயை நம்பி இருப்பது போல் இருப்பார்கள். இவ்வித பக்திக்கு மார்ஜார கிச்சோர நியாயம் என்று பெயர். பூனைக்குட்டிக்கு நேர்மாறு குரங்கு குட்டி. இந்த குரங்கு குட்டி போன்றவர் இன்னொரு வகை பக்தர்கள். குரங்கின் குட்டியானது தன் தாயின் வயிற்றை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கும். தாய் மரத்துக்கு மரம் தாவும் போது தன் குட்டியை பற்றி யாதொரு கவலையும் கொள்ளாது. குட்டிதான் தன்னை காத்து கொள்ள தாயின் வயிற்றை மிகவும் இறுக்கமாக பிடித்து கொள்ள வேண்டும். இந்த குட்டிக்கு பகவான் அப்படிப்பட்ட ஒரு பிடிக்கும் சக்தியை கொடுத்திருக்கிறார். கடித்ததெல்லாம் கரும்பு, பிடித்ததெல்லாம் இரும்பு என்று பகவான் அதற்கு வரம் கொடுத்திருக்கிறாராம். அது எதையும் பலத்துடன் பற்றி கொள்ளும். குரங்கு பிடி என்றே சொல்வதுண்டே. இப்படிப்பட்ட குரங்கின் ரீதியிலேயே மர்க்கட கிச்சோர நியாயமாக சில பக்தர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பகவானை இறுக்கமாக பிடித்து கொள்வார்கள். பகவானே அருள் செய்யட்டும் என்று காத்திராமல் அவன் உதறி தள்ளினாலும் விடுவதில்லை என்று அவனை பிடித்து கொள்வார்கள். சிக்கென பிடித்தேன் என்று மாணிக்கவாசகர் பாடியுள்ளார். அவரே சிவபுராணத்தில் பக்தி வலையில் படுவோன் என்று கூறுகிறார். அப்படியானால் பக்தர்கள் பகவானை சிக்கென்று பிடிக்கிறார்களா, பகவான் பக்தரிடம் சிக்கிக் கொள்கிறானா என்ற கேள்வி வருகிறது. பக்தன் சிக்கென்று பிடித்துவிட்டால் அப்புறம் பகவானே அவனிடம் சிக்கிக் கொண்டு விடுகிறான். பக்தர்கள் கையிலிருந்து பகவான் தப்ப முடியாமல் வலையில் விழுந்த மீன் போல சிக்கிவிடுகிறார்.
வைஷ்ணவர்களில் வடகலை தென்கலை என்று இரண்டாக பிரித்திருப்பதே இந்த இரண்டு வித சரணாகதி வித்தியாசத்தினால்தான். ஸ்ரீ வேதாந்த தேசிகனை பின்பற்றும் வடகலைக்காரர்கள் மர்க்கட கிஷோர நியாயத்தை அனுசரித்து நாம் தான் விடாமுயற்சியுடன் சுவாமியை விடாமல் பிடித்து கொண்டிருக்க வேண்டும் என்கிறார்கள். ஸ்ரீ மணவாள மாமுனிகள், ஸ்ரீ பிள்ளை லோகாச்சாரியார் ஆகியவர்களை பின்பற்றும் தென்கலைக்காரர்கள் மார்ஜார கிஷோர நியாயப்படி நாம் எந்த முயற்சியும் இல்லாமல் கிடந்து விட்டால் போதும், சுவாமியே நம்மை ஆட்கொண்டு விடுவார் என்கிறார்கள். இப்போது வடகலை தென்கலை என்றால் நாமம் போட்டுக்கொள்வதில் இருக்கிற வித்தியாசத்தை தான் நினைத்து கொள்கிறோம். இங்கிலீஷ் you மாதிரி நாமம் போட்டுக்கொண்டால் வடகலை, ஒய் மாதிரி அடியிலே பாதம் வைத்து போட்டுக்கொண்டால் தென்கலை என்று புரிந்து கொள்கிறோம். வாஸ்தவத்தில் அவர்களுக்குள்ளே வித்தியாசம் சரணாகதியில் இருவிதமான தத்துவங்களை அனுசரிப்பவர்கள் என்பதே. வெளியிலே இன்னார் இன்ன தத்துவக்காரர் என்று தெரிவிப்பதற்கே வடகலைக்காரர் யூ மாதிரியும் தென்கலைக்காரர் அதற்கு பாதம் வைத்து ஒய் மாதிரியும் நாமம் போட்டுக்கொள்கிறார்கள். சரணாகதி என்பதை பிரபத்தி என்பார்கள். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் ரஜ என்று பகவான் கீதையின் முடிவில் சொல்லியிருக்கிறது தான் சரணாகதி சாஸ்திரத்துக்கு தாரக மந்திரம் மாதிரி. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி விபீஷண சரணாகதியின் போது, ராமா, நான் உன்னுடையவன், அபயம் என்று எவன் வந்தாலும் அவனை ரட்சிப்பதே என் ஜன்ம விரதம் என்று சொன்னதையும் வைஷ்ணவர்கள் ரொம்பவும் சிறப்பித்து சொல்லுவார்கள். கீதை ராமாயணம் இரண்டுமே சரணாகதி சாஸ்திரங்கள் என்பார்கள். தத்துவங்கள் சித்தாந்தங்கள் இருக்கட்டும், நடைமுறையில் நாம் எப்படி இருக்கிறோம்? அவன் விட்ட வழி என்று நம்பிக்கையோடு கிடப்பதற்கு நம்மால் முடிகிறதா? அத்தனை பக்தி வைராகியம் நமக்கு இருக்கிறதா? இல்லவே இல்லை. சரி, அப்படியானால் நாம் தான் முயற்சி பண்ணி அவன் அருளை வலிய பெற்றுக்கொள்ள வேண்டுமென்று சதாவும் அவனையே பிடித்து கொண்டிருக்கவாவது நம்மால் முடிகிறதா? இதுவும் முடியவில்லை. நல்லதோ பொல்லாததோ நமக்கென்று என்ன இருக்கிறது? அம்மாக்காரி செய்கிறபடி ஆகட்டும் என்பதாக சுய முயற்சியே இல்லாமல் மார்ஜார கிஷோரமாக கிடக்கவும் நமக்கு பக்குவமில்லை. அம்மாவை விடாமல் கட்டிப்பிடித்து கொண்டிருக்க வேண்டும், பிடிவாதமாக அவள் ரட்சணையை பெற்றே தீர வேண்டும் என்று மர்க்கட கிஷோரமாக சரணாகதி பண்ணவும் நமக்கு பக்குவம் போதவில்லை. இரண்டும் இல்லாவிட்டால் இப்படி இரண்டுங்கெட்டானாக இருந்தால் எப்படித்தான் உருப்படுவது? அதற்கு என்ன வழி? இரண்டு வழிகள், முறைகள், நியாயங்கள் மேலே சொன்னேன். இரண்டும் முடியாது என்றால் என்ன செய்வது? யாரிடம் போவது? எந்த வழியிலாவது சரணாகதி செய்வதற்குரிய பக்குவம் இல்லாத நாமும் போகக்கூடிய மூன்றாவது வழியை சொல்பவர் யாராவது இருக்கிறார்களா? இருக்கிறார். நம் சங்கர பகவத்பாதாள் தான் அவர். இரண்டு வித சரணாகதியும் பக்தியில் வருவது. இந்த பக்தியே நமக்கு எட்டமாட்டேன் என்கிறது. ஆச்சாரியாலோ இதைவிட கஷ்டமான ஞானத்தை சொல்கிறவர் அல்லவா? பக்தனும் இல்லை பகவானும் இல்லை என்று அப்படியே பிரம்மமாக இருந்துவிடு என்கிறவர் அல்லவா? நாம் இருக்கிற ஸ்திதியில் அது கொஞ்சம் கூட சாத்தியமில்லாத விஷயம் அல்லவா என்று தோன்றலாம்.
ஆச்சாரியால் ஞானத்தை சொன்னவர்தான். ஆனால் அவர் அதிகாரி பேதம் பார்த்து இன்னார் இருக்கிற நிலைக்கு இன்ன வழிதான் சாதனம் என்று உணர்ந்து கர்மம், பக்தி இவற்றை கூட அங்கீகாரம் பண்ணி இந்த மார்க்கங்களிலும் வழிகாட்டியிருக்கிறார். இவற்றில் போனாலே ஒற்றையடி பாதை ஹைரோட்டில் கொண்டு சேர்க்கிற மாதிரி இவை ஞானத்தில் கொண்டு போய் விட்டுவிடும் என்று சொல்லியிருக்கிறார். இப்படித்தான் பக்தியிலும் மேலே சொன்ன இரண்டு வழிகளை தவிர பக்குவம் போதாத நமக்கும் கொஞ்சத்தில் கொஞ்சம் சாத்தியமாக ஒரு மூன்றாவது வழியை சொல்லியிருக்கிறார். மர்க்கட கிஷோரம், மர்ஜார கிஷோரம் ஆகிய இவ்விரண்டு முறை அல்லது நியாயத்தை தவிர மூன்றாவதாக ஒரு நியாயத்தை ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதர்கள் தமது சிவானந்த லகரியில் கூறுகிறார். இங்கே மனத்தை அவர் குரங்காகத்தான் சொல்கிறார். ஓயாமல் அலைப்பாய்வதில் அது குரங்காகத்தான் இருக்கிறது. ஆனால் சுவாமி என்ற தாயை தானாக கட்டிக்கொள்கிற விஷயத்தில் மட்டும் நம் மனம் குரங்காக இருக்கவில்லை. எனவே சுவாமியே குரங்காட்டியாக வந்து இந்த குரங்கை கட்டி வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிறார் நம் ஆச்சாரியாள். இந்த மனக்குரங்கு சில சமயம்தான் முறையான வழியில் போகிறது. திடீரென அடர்ந்த காட்டுக்குள் போய் வழியின்றி தவிக்கிறது, அலைகிறது. அப்படிப்பட்ட இந்த குரங்கை யாராவது ஒரு குரங்காட்டியிடம் கொடுத்துவிட வேண்டியதுதான் முறையாகும். அதனால் குரங்கும் பிழைக்கும், குரங்காட்டிக்கும் பிழைப்பு நடக்கும். நீயோ கபால கப்பறையை வைத்துக்கொண்டு பிச்சைக்காரனாக பிக்ஷாடனாக திரிகிறாய். உனக்கு ஏற்ற குரங்கு இருந்தால் அதை கொண்டு நீயும் பிழைக்கலாம். குரங்கும் உன்னால் அடக்கப்பட்டு சீரடையும். உனக்கு தகுந்த குரங்கு ஒன்று உண்டென்றால் அது என்னுடைய மனம்தான். என் மனமானது குரங்கு குட்டியாக இருந்தாலும் நீ அதற்கு தாயாக இருப்பதை அறிந்து அது உன்னை பற்றி கொள்ளவில்லை. மனம் பூனைக்குட்டியாகவும் நீ தாய்ப்பூனையாகவும் இருந்தாலாவது நீயாகவே அதை தூக்கிச் சென்று காப்பாற்றுவாய். ஆனால் இதுவோ அடங்காத குரங்கு. நீயும் பூனையாக இல்லாமல் பிச்சைக்காரனாக இருக்கிறாய். ஆகவே நீ ஒரு கயிற்றை கொண்டு இந்த குரங்கை கட்டி போட்டுத்தான் அடக்க வேண்டும். இதனால் நீயும் வெறுமே பிச்சை கேட்கிற தடியா பிள்ளையாக இல்லாமல் குரங்காட்டு வித்தை என்று ஒரு பொழுதுபோக்கை காட்டி கலைஞன் என்ற ஹோதாவில் சம்பாவனை கேட்பதாக ஒரு கௌரவம் பெறுவாய். இந்த பொல்லாத குரங்கு உன்னிடமிருந்து தப்புவதற்கு பலவாறு முயற்சி செய்யும். நீ அன்பு என்கிற கயிற்றால் அதை கட்டி இழுத்துச் செல்வாயாக என்கிறார் ஸ்ரீ ஆதிசங்கரர். பகவானிடம் நாம் செல்வம், ஆரோக்கியம், புகழ் இப்படி எது எதையோ வேண்டுகிறோம். உண்மையில் மனமானது கண்டபடி அலையாமல் அதை கட்டுப்படுத்துவதற்குத்தான் சுவாமியின் அருளை நாம் கோர வேண்டும். மனம் அவசியமற்றவைகளையெல்லாம் செய்ய தூண்டும். கண்ணால் காணக்கூடாதவைகளை கண் பார்க்கிறது, காதால் கேட்கக்கூடாதவற்றை காது கேட்கிறது, நாக்கினால் ருசிக்கக்கூடாதவைகளை நாக்கு ருசிக்க துடிக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் மனம் பல பொருட்களை கண்டு மயங்குவதுதான். இதற்கெல்லாம் மேலான அழகுள்ள பொருள் கிடைத்துவிட்டால் மனமானது இவற்றை விட்டுவிட்டு அந்த ஒரு அழகு வஸ்துவையே பற்றி கொண்டு திருந்திவிடும்.
ஒரு குழந்தைக்கு பொறி உருண்டையின் மேல் மிகவும் பிரியம். ஆனால் லாடு கிடைத்தால் அதே குழந்தை பொறி உருண்டையை தூக்கி எறிந்துவிட்டு லாடுவை எடுத்துக்கொள்கிறது. அதுபோல் மற்ற எல்லாவற்றையும் விட அழகான பொருள் கிடைத்தால் மனம் அதில் மயங்கி கட்டுண்டு கிடக்கும். அப்பேற்பட்ட அனைத்திலும் அழகிய வஸ்து ஈஸ்வரனே. பிச்சைக்காரனான நீ, மிக அழகுடையவனான நீ இந்த மனக்குரங்கை கட்டி பிடித்து கொண்டு போய்விடுவாயாக. காபாலின் பிக்ஷோ மே ஹிருதய கபிம் அத்யந்த சபலம் திருடம் பக்தியா பத்வா சிவ பவத் ஆதீனம் குருவிபோ என்று ஆச்சாரியால் சிவானந்த லகரியில் கூறுகிறார். கபி என்றால் குரங்கு, ஹிருதய கபி மனக்குரங்கு. பகவானிடம் புதிதாக ஒன்றும் நாம் கேட்டு பெற வேண்டியதில்லை. நம்மிடம் இல்லாமல் அவனிடம் உள்ள ஏதோ ஒன்றை கேட்க வேண்டியதில்லை. நம்மிடமே இருக்கும்படியான நம் உண்மை ஸ்வரூபத்தை நாம் அறியவில்லை. நம்முடைய உண்மை ஸ்வரூபம் ஆனந்தமயமானது. பகவானேதான் அது, பரமாத்மாவேதான் அது. அப்படிப்பட்ட நம் நிஜ ஸ்வரூபத்தை மனத்தால் மறைத்து கொண்டு ஓயாமல் துக்கப்படுகிறோம். என் உண்மை நிலையை உணர அருள்வாயாக. என்னை நான் அறிய முடியாதபடி இந்த மனசு ஆட்டி படைக்கிறது. இதை அன்பினாலே கட்டி கட்டுப்படுத்தி என்னிடம் கொடுத்தால் போதும். என் ஸ்வரூபத்தையே நான் காண முடியாமல் கெடுக்கும் இந்த கெட்ட மனப்போக்கை நீ எடுத்துப்போ. என் ஸ்வரூபத்தையே எனக்களித்து அதை காக்க வேண்டிய காவலன் நீ என்று பிரார்த்திப்போம். தாய் விட்டபடி என்றிருக்கும் பூனைக்குட்டி போல் பகவானை சரணமடைய நமக்கு பக்குவம் இல்லை. குரங்காக திரிகிறது நம் மனசு. ஆனாலும் குரங்கு குட்டி போல் அவனை பற்றி கொள்ளவும் நமக்கு பக்குவமில்லை. குரங்கு குட்டியாக இருந்து கொண்டே பூனை அம்மாவின் ரட்சணையை கேட்பவர்களாக இருக்கிறோம். ஆகவே ஆச்சாரியாளின் மூன்றாவது வழியை பின்பற்றி நாமும் மனத்தை நீயே அடக்கி அருள்வாய் என்று பிரார்த்திப்போம். இது முதலில் சதா கால பிரார்த்தனையாக இருக்காது. சதாவும் பிரார்த்திக்கிறோம் என்றால் எப்போதும் அவனை விடாமல் பிடித்து கொண்டு மர்க்கட கிச்சோரமாக இருக்கிறோம் என்றாகிவிடுமே. நமக்குத்தான் அவ்வளவு யோக்கியதை இல்லையே. ஆனாலும் ஏதோ கொஞ்சம் தவிப்பு உருப்பட வேண்டும் என்ற கவலை உண்டாகிவிட்டதால் அல்லவா ஏதோ ஒரு நிலையில் 2 நிமிஷமாவது பிரார்த்தனை என்று பண்ண தோன்றுகிறதல்லவா? அப்போது இந்த பிரார்த்தனையை பண்ணிக்கொள் என்று ஆச்சாரியால் வழிகாட்டுகிறார். நான் முழுதும் குரங்காக இல்லை. மற்ற எல்லா விஷயத்திலும் மனசு குரங்காக திரிந்து கொண்டிருந்தாலும் உன்னை பிடித்து கொள்கிற விஷயத்தில் மட்டும் அப்படி இல்லை. வரனுக்கு எல்லா குவாலிஃபிகேஷன்ஸும் இருக்கிறது, ஆயுள் பாவம் மட்டும் இல்லை என்கிற மாதிரி. எதில் முக்கியமாக குரங்காக இருக்க வேண்டுமோ அது ஒன்றை தவிர பாக்கி எல்லாவற்றிலும் குரங்காக இருக்கிறேன். அதனால் இந்த விஷயத்தில் நீதான் தாய் பூனை மாதிரி செய்ய வேண்டும். ஆனாலும் நான் முழு குரங்கு குட்டியாக இல்லாதபோது உன்னை மட்டும் முழு தாய் பூனையாக இருக்கச் சொன்னால் அது நியாயமில்லை. உன்னிடம் அவ்வளவு பெரிய அனுகிரகம் எதிர்பார்க்க எனக்கு யோக்கியதை இல்லை. அதனால் ஒரே அடியாக நீ என்னை ஆட்கொண்டு நடத்தி கொண்டு போ என்று நான் சொல்லவில்லை. ஆனால் என் அலைப்பாயும் குரங்கு மனசையும் ஏதோ கொஞ்சம் சரி பண்ணி கொண்டு நான் இந்த நிமிஷம் உன்னை பிரார்த்திக்க வந்திருக்கிறேன் அல்லவா? இந்த பிரார்த்தனை இன்னும் வலுப்பதற்கு பக்தி கயிற்றால் சற்று என்னை கட்டி போடு.
உன்னை விட்டுவிட்டு அந்த கயிற்றின் நீளத்திற்கு நான் ஓடிக்கொண்டுதான் இருப்பேன். நீயும் அந்த அளவுக்கு ஆட்டம் பார். இம்மாதிரி உன்னுடனேயே ஒட்டி கொண்டிராவிட்டாலும் உன்னை விட்டு ஒரே ஓட்டமாக ஓடாமல் நீ என்னை கொஞ்சம் விட்டு பிடித்தால் அதுவே இந்த ஸ்டேஜில் எனக்கு போதுமானது. உன்னை நான் விடாமல் மர்க்கட கிச்சோரமாக பிடித்து கொள்வதோ, நீ என்னை விடாமல் பிடித்து கொள்வாய் என்று பூர்ணமாக நம்பி நான் எந்த பாரமும் இல்லாமல் மார்ஜர கிச்சோரமாக கிடப்பதோ, இந்த இரண்டில் எதுவோ ஒன்று எப்போது வாய்க்கிறதோ அப்போது வாய்த்து விட்டு போகட்டும். இப்போதைக்கு ஒரு நிமிஷம் நான் குரங்கு குட்டியாக இந்த பிரார்த்தனையாவது பண்ணுகிறேன் அல்லவா? இதற்கு பிரதியாக நீயும் கொஞ்சம் தாய்ப்பூனையின் ஸ்வபாவத்தை காட்டி என்னை இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற பண்ணுவதற்கு எண்ணு. அதாவது எனக்கு உன்னிடம் உள்ள அன்பை பக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து கொண்டு போக பண்ணு என்று இப்படி பிரார்த்தனை பண்ண வேண்டும். முதலில் நாம் இருக்கிற நிலையில் பக்தியை தா என்று பிரார்த்தனை பண்ணுவோம். பக்தி வந்த பின் பிரபத்தியில் எது மர்க்கட கிசோரமா மார்ஜார கிசோரமா என்பதை பார்த்து கொள்ளலாம். அந்த இரண்டுக்குமே மூலாதாரமாக பக்தி அல்லவா இருந்தாக வேண்டும். இரண்டுமே கலந்து கலந்துதான் வருகிறது என்கிற மாதிரி ஆச்சாரியால் ஸ்லோகத்திலிருந்து தொனிக்கிறது. பிரார்த்தனை என்று ஒன்றை பண்ணுகிறோம் என்ற அளவுக்கு நாம் குரங்கு குட்டியாக அவனை துளி பிடித்து கொள்ளச் செய்கிறோம். ஆனால் பிடிப்பு உறுதியாக இல்லை, பிடி நழுவி நாம் விழுந்து விடுகிற ஸ்திதியில்தான் இருக்கிறோம். இப்போது அதாவது நம் முயற்சி போதாத போது அவனே பூனையம்மாவை போல் நமக்கு உறுதி தர வேண்டியிருக்கிறது என்ற உணர்வை பெற வேண்டும். நான் நழுவி விழாமல் பக்தி கயிற்றை போட்டு கட்டி பிடித்துக்கொள், திருடம் பக்தியா பத்வா பவத் ஆதீனம் குரு என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். உன் அருள் என்ற கயிற்றால் கட்டிப்போடு என்று ஆச்சாரியால் சொல்லவில்லை. அப்படி சொன்னால் அவனே பூனை கவ்விக்கொள்கிற மாதிரி நம்மை கயிற்றால் தன்வசத்தில் வைத்து கொண்டு நம்மை உய்விக்கிற பொறுப்பை தானே வைத்து கொண்டு விடுகிறான் என்று ஆகிவிடும். பக்தியா பத்வா என்றே சொல்கிறார். அதாவது உன் அருளால் கட்டு என்று சொல்லாமல் என் பக்தியாலேயே என மனசை கட்டு என்கிறார். பக்தி வலையில் படுவோன் என்று மாணிக்கவாசகர் சொன்ன மாதிரி ஆச்சாரியால் சொல்லவில்லை. அதாவது நம்மை விட்டு ஓடிக்கொண்டிருக்கிற அவனையே நாம் பக்தி கயிற்றால் கட்டுகிறோம் அல்லது பக்தி என்ற வலைக்குள் பிடித்து விடுகிறோம் என்று சொல்லவில்லை. இப்படி சொல்லியிருந்தால் அது முழுக்க மர்க்கட கிசோர நியாயமாக ஆகிவிடும். இரண்டும் இல்லாமல் இரண்டும் கலந்த மாதிரி ஆச்சாரியால் சொல்கிறார். பக்தியால் அவனை கட்டுகிற பக்குவம்தான் நமக்கு இல்லையே. அதனால் இப்போது இந்த ஆரம்ப நிலையில் பக்தியையே அவன்தான் தர வேண்டும். நாம் பக்தியே செய்யாமல் அவனே நம்மை ஒரேயடியாக உய்வித்து மோட்சத்தில் சேர்த்துவிட வேண்டும் என்றும் எதிர்பார்க்க கூடாது. அது ரொம்பவும் தகாத ஆசை. அதனால் பக்தியை கொடு, அப்படி கொடுப்பதே உன் அருள்தான் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்று மாணிக்கவாசகரும் சொல்கிறது போல அவன் தன் அருளால் நேரே மோட்சத்துக்கு தூக்கிவிடாமல் முதலில் நாம் அவனை பக்தி பண்ணுகிறதற்கே அருள் செய்ய அப்புறம் நம் பக்திக்கு இறங்கி மோட்சம் தர வேண்டும். இப்படி புருஷ பிரயத்தனமும் தெய்வ அனுகிரகமும் கலந்து வந்தால்தான் நன்றாயிருக்கிறது, நியாயமாகியிருக்கிறது. இப்போது நமக்கு சுரக்க வேண்டிய அன்பையே அவன் ஒரு கயிறாக தரட்டும். பக்தியால் நாம் அவனை கட்டுவதும் கட்டாததும் பிற்பாடு நடக்கிறபடி நடக்கட்டும். இப்போதைக்கு அவனே நான் பக்தியை விட்டுவிடாத மாதிரி அதனால் நம்மை சுருக்கு போட்டு கட்டிவிடட்டும் என்று இப்படி மர்க்கட கிசோர நியாயமாகவும் இல்லாமல் மார்ஜார கிசோர நியாயமாகவும் இல்லாமல் ஒரு வழியை ஆச்சாரியால் சொல்லிக் கொடுக்கிறார். பிரபத்தியில் இப்படியா அப்படியா, குரங்கு குட்டியாக பற்றி கொள்ள வேண்டுமா அல்லது பூனைக்குட்டியாக தன் செயலில்லாமல் கிடக்க வேண்டுமா என்று வாதம் செய்து சண்டை போட்டு ஏதாவது ஒன்றை நிலைநாட்டிவிடலாம். ஆனால் அது வெறும் வாதமாகத்தான் இருக்குமே தவிர காரியத்தில் நம்மில் அபூர்வமாக லட்சத்தில் ஒருத்தனை தவிர எவராலும் இரண்டு விதங்களிலும் எதிலும் சரணாகதி பண்ண சாத்தியப்படாது. இதற்காக நாம் மனம் தளர்ந்து விடாமல் நம் நிலையிலும் சாத்தியப்படுகிற மாதிரி பக்தி வரம் தா அப்பா என்று பிரார்த்திக்க ஆச்சாரியால் வழி சொல்லிக் கொடுக்கிறார். இப்போதைக்கு இந்த மூன்றாவது வழியில் நிஜ பக்தியை கொடு என்று பிரார்த்தனை பண்ண முடிந்த மட்டுக்கும் பண்ணுவோம். அப்புறம் அது முதலில் சொன்ன இரண்டு வழிகளில் எதில் கொண்டு சேர்க்கிறதோ அல்லது பகவத்பாதாளின் ஞான மார்க்கத்தில் தான் சேர்க்கிறதோ அப்படி சேர்த்து விட்டு போகட்டும். எந்த நதியானாலும் முடிவில் அதை சமுத்திரம் எடுத்துக்கொள்கிற மாதிரி எந்த வழியானாலும் அதன் முடிவில் ஒருவனே ஆன பரமாத்மா நம்மை எடுத்துக்கொள்வான். என் மனசை கட்டி உன் ஆதீனத்திலேயே வைத்துக்கொள்ளு என்று இங்கே நம்முடைய பக்தி பாவத்தை ஈஸ்வர பிரசாதமாகவே ஆச்சாரியால் விட்டுவிடுகிறார். அவரது பாஷ்யங்களிலும் அத்வைத பிரகரண கிரந்தங்களிலும் ஈஸ்வர ஆராதனத்தை மனம் ஒருமைப்படுவதற்காக அவர் உபாயமாக சொல்லியிருந்தாலும் ஈஸ்வரனின் அருளாலேயே பக்தியும் சம்பாதித்து கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லவில்லை. அந்த அத்வைத நூல்கள் ஞான விசாரமும் ஆத்ம தியானமும் செய்யக்கூடிய பக்குவம் பெற்றவர்களுக்கு ஏற்பட்டது. இங்கே சிவானந்த லகரியில் நம் எல்லோராலும் முடிந்த பக்தி மார்க்கத்தை காட்டுவதால் இந்த மாதிரி சொல்கிறார். பக்தியினால், அதாவது உபாசனையினால் சாதகனே மனசை கட்ட வேண்டும் என்று ஞான புஸ்தகங்களில் சொன்னார். இங்கே ஈஸ்வரனிடம் அப்பா பக்தியை தந்து அதனால் எங்கள் மனசை கட்டிப்போடு என்று அவனிடமே விட்டுவிடுகிறார் ஆச்சாரியாள். ஹிருதய கபீம் அத்தியந்த சபலம் என்று ஆச்சாரியாள் சொல்கிறபடி மகா சபலத்துடன் தாவிக்கொண்டே இருக்கிற மனக்குரங்கை ஈஸ்வரன் கட்டி வைத்து முதலில் அது கயிற்றின் நீளத்துக்கு தாவுகிற மாதிரி விட்டு பிடித்தாலும் அப்புறம் அது அவன் ஆட்டினால்தான் ஆடுவது என்று குரங்காட்டியின் குரங்கு மாதிரி சும்மா இருக்கிறபடி செய்து விடுவான். மனஸ் இப்படி துளி கூட தானாக நகராத போது அதை அவனும் ஆட்டி வைக்காவிட்டால் அதுதான் மனமே அழிந்து போய் ஆத்மா மட்டும் பிரகாசிக்கிற அத்வைத சித்தியான மோக்ஷம்.
இப்படிப்பட்ட அத்வைதத்தை தருவதும் பரமாத்மாவின் கையில்தான் இருக்கிறது என்கிற மாதிரி இங்கே கயிற்றை அவன் கையிலேயே கொடுத்திருக்கிறார். இந்த ஸ்லோகம் பக்தி பிரார்த்தனையாக இருக்கும்போதே அதற்கு பலனாக பரமாத்மா ஞான மோட்சத்தை கொடுக்கவும் செய்யலாம் என்கிற அபிப்பிராயத்தையும் கொடுக்கிறது. பின்னாடி ஒரு ஸ்லோகத்தில் இந்த அபிப்பிராயம் இன்னும் கூட ஸ்பஷ்டமாக வருகிறது. இந்த ஸ்லோகத்தில் மனசை ஒரு மத யானைக்கு ஒப்பிட்டுவிட்டு இந்த யானையை ஞானம் என்கிற கருவியால் உன் பாதமான தறியில் கட்டிவிடு என்கிறார். ஹிருதய மதேபம் பதான சித்யந்திரை. இங்கே பக்தியா பத்வா பக்தியினாலே கட்டி என்றவர் அங்கே பதான சித்யந்திரை அதாவது ஞானத்தால் கட்டு என்கிறார். பக்தியை தருவது, ஞானத்தை தருவது, அதனால் முடிவில் அத்வைதத்தையே தருவது ஆகிய எல்லாமும் பரமாத்ம பிரசாதமாகவே கிடைக்கக்கூடியவை என்று இதிலிருந்து தெரிகிறது. நமக்கு அவன் பக்தியை தந்து நாம் அவனை பக்தி பண்ணி கொண்டிருந்தாலே அவன் ஞான மோக்ஷாதிகளை கொடுத்து விடுவான் என்ற தாத்பரியம் ஏற்படுகிறது. அந்த பக்தியை முதலில் பிரார்த்திப்போம். அதனால் இரண்டில் ஒரு தினுசான சரணாகதி சித்திக்கும். அவன் விட்ட வழி என்று நம் மனசுக்கென்ற ஆசையும் பிளானும் இல்லாமல் விட்டுவிடுவதுதானே சரணாகதி. இதுவும் ஞான மார்க்கத்தில் மனசின் ஓட்டமே இல்லாத நிலை என்று சொல்லப்படுகிறதும் ஒன்றேதான். ஆத்ம விசாரத்தால் மனசை நிறுத்துவதற்கு பதில் இங்கே பக்தியால் அன்பினால் நிறுத்துகிறோம். பக்தி மார்க்கத்திலே சொல்லப்படும் இரண்டு விதமான சரணாகதிகள் ஆனாலும் சரி, ஞான மார்க்கத்திலே சொல்லப்படும் மனோநாசமானாலும் சரி, எதற்கும் முதலிலே வழியாக இருப்பது பக்திதான். அதனால் ஆச்சாரியால் சொல்லிக் கொடுக்கிற மாதிரியே நாம் இப்போதுள்ள ஸ்திதியில் இந்த என் மனக்குரங்கை பக்தி என்ற கயிற்றால் திடமாக கட்டி உன் ஆதீனத்தில் வைத்து கொள்ளப்பா என்று பரமாத்மாவிடம் பிரார்த்தனை செய்வோம். மே ஹிருதய கபிம் அத்யந்த சபலம் திருடம் பக்தியா பத்வா சிவபவத் ஆதீனம் குருவிபோ.